இலங்கை தேசிய கத்தோலிக்க இளையோர் ஒன்றியத்தின் 84வது தேசிய கத்தோலிக்க இளையோர் ஒன்று கூடல் ஜூன் மாதம் 20ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் ஆரம்பமாகி மன்னார் மறைமாவட்டத்தில் நடைபெற்று வருகின்றது. மன்னார் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெறும் இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகள், கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், கலந்துரையாடல்கள், வெளிக்கள பயணம் என்பன இடம்பெறுகின்றன. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் மன்னார் நகர பகுதியில் மருதமடு அன்னையின் சொரூபம் அமைந்துள்ள இடத்தில் கொடிகள் ஏற்றப்பட்டு அங்கிருந்து விருந்தினர்கள் கலாச்சார பவனியுடன் மன்னார் நகர கலாச்சார மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து நகர கலாச்சார மண்டபத்தில் கலை நிகழ்வுகளுடன் இணைந்து ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றதுடன் இரவு இசை நிகழ்வு கலையருவி வளாகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள், தேசிய இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை கெலன பீரிஸ் அவருடன் இணைந்து ஏனைய மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுக்களின் இயக்குநர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் 12 மறைமாவட்டங்களில் இருந்தும் வருகை தந்த 120 வரையான இளையோரும் கலந்து சிறப்பித்தனர். தொடர்ந்து 21ஆம் திகதி சனிக்கிழமை இன்று மன்னார் கீரி பிரதேசத்தில் அமைந்துள்ள YFC தியான நிலையத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருப்பலியுடன் நிகழ்வுகள் நிறைவடைய உள்ளன.